காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வாலாஜாபாத் லயன்ஸ் சங்கம் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் எஸ். பெருமாள் செட்டியார் அவர்களின் மகள் எம். சாந்தி நினைவு தினத்தை முன்னிட்டு இலவச கண் சிகிச்சை முகாமில் இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை பரிசோதனை, தூரப்பார்வை, கிட்ட பார்வை, கண்ணீர் வடித்தல், கருவிழிப்புண், பார்வை கோளாறு, கண் பரிசோதனை உள்ளிட்ட பரிசோதனைகள் நடைபெற்று இலவசமாக கண் கண்ணாடி, சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் லைன் சங்க தலைவர் கே. மோகன், செயலாளர் சி. வேலு, பொருளாளர் ஆர். முரளி மற்றும் எஸ். பெருமாள் செட்டியார் சன்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.